என்றார். நமக்கு உண்மையிலேயே பெரிய கனவு என்னவென்றால் ஆண்களுக்கு ஒரு அரசாங்க வேலையை வாங்கிவிட வேண்டும் என்பதுதானாக இருக்கும். ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் 13 ஆண்டு காலம் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தும் கூட இந்த சமூகம் நாம் ஒருவர் இல்லை என்றால் எப்படி எதிர்காலத்தில் இருக்கும் என்று அதையும் துறந்துவிட்டு திருமணமே செய்யாமல் நம்மை மட்டுமே குடும்பமாக நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய குறிக்கோள் மிக உன்னதமானது, நமக்கான உயர்வானது. அதனால் அவர் அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில் நடத்த இருக்கும் மாநாட்டிற்கு தற்பொழுது வந்திருக்கும் அனைத்து பெண்களுமே வர வேண்டும். அதற்கான உறுதியை நீங்கள் தற்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நமக்கான பணி என்று உணர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாநில செயலாளர் தோழர், மாநில துணை செயலாளர் தோழர் தில்லைக்கரசி அக்கா அவர்கள் சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவர் தற்பொழுது உங்களிடம் உரையாற்றுவார். தயவு செய்து பொறுமை கேட்கும்படி பொறுமை காக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் இது போன்ற தருணம் உங்களுக்கு கிடைக்காது. எவ்வளவோ டிவி நிகழ்ச்சிகளிலும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். அங்கு நமக்கு உரிமைகள் செய்ய கிடைக்காது, உரிமைகள் சொல்லித் தரப்பட மாட்டாது, நம்மை அந்த கவனங்கள்லாம் சிதைக்கும். தயவு செய்து பொறுமை கூர்ந்து அவர் சொல்வதை செவிமடுத்து கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட செயலாளர், மைய மாவட்ட செயலாளர் பாண்டி தோழர் அவர்களுக்கும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும்.